மாப்பிள்ளை மாப்பிள்ளை மாப்பிள்ளை, இங்க பாரு மாப்பிள்ளை, இங்க வா மாப்பிள்ளை, கொஞ்சம் கொஞ்சம் வந்து உதவி பண்ணு மாப்பிள்ளை. ரெண்டு நாளா இங்கதான் மாப்பிள்ளை இருக்கிறேன், நவர முடியல. பார்த்து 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 மெதுவாயடி, அப்படிதான் அப்படிதான் குடலுக்கும் தண்ணியெல்லாம் உள்ள வந்துடும் மெதுவாகி. ஐயோ ஐயோ, என்னை விட்டுடி, நான் ஓடிடுறேன், என்னால் முடியல. என்ன மாப்பிள்ளை முடியல, ரொம்ப சிக்கின்னு இருக்குதா? பாரு மாப்பிள்ளை, மெதுவா பார்த்து எடு மாப்பிள்ளை. என்ன மாப்பிள்ளை முடியலையா? ஐயோ மாப்பிள்ளை, என்னைய கத்தியெல்லாம் எடுத்தாரா? எடு மாப்பிள்ள, அப்பா இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு சாமி. நீ நினைக்கிறியே இல்லை மாப்பிள்ள, ரெண்டு மூணு நாள் அதில் தான் ஏமாட்டிருந்த, நீ மட்டும் வரலன்னா அவ்வளோதான். இப்போதான் என் உசுரே வந்த மாதிரி இருக்குது. சத்தியமாக சொல்கிறேன்யா, தெய்வத்தை நேரடியாக பார்க்க முடியாது, ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் தான் வருவான்னு சொன்னோம். இப்போதான் ஏன் நேரடியாக பார்க்குறேன். என்ன காப்பாற்றின தெய்வம் நீ தான், நல்லா இருயா. எப்பா என் இடத்துல இறக்கி விடு சாமி, நான் அப்படியே போயிடுறேன். நல்லா இருக்கணும், போயிட்டு வரேன் எப்பா, பார்த்து ஜாகிரதையா இருங்க எப்பா. ரொம்ப நன்றி எப்பா, மறுபடியும் வாழ்க்கை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றியா. போயிட்டு வரேன், பார்த்துறியா.